Tamil Tips டிவியினுடைய மொழி பாடசாலையினுடைய வீடியோக்களை பார்த்து வர்ற எல்லா நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இது ஆங்கிலம் மொழி கற்க கற்றலுக்கான வீடியோ ஒளித்தொகுப்பின் பதினான்காவது பகுதி என்று நான் நினைக்கிறேன். உங்களுக்கு குட்டி குட்டியா சில வீடியோக்களை நான் செய்து கொண்டு வரேன். நீங்கள் அதிகமாக பார்க்கிறதால எனக்கும் சந்தோஷம், நானும் சில வீடியோக்களை ஆர்வத்தோடு செய்கிறேன். இன்றைய நாள் வீடியோவில் வந்து நான் பழைய இதுக்கு முதலான இதற்கு முதல் பாகத்தில் சொன்னது போல உங்களுக்கு நான் இந்த விஷயங்களை கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். அதாவது daily, always, everyday, sometimes, often இப்படியான வார்த்தைகள். அதாவது எங்களுடைய நிகழ்காலங்களில் எங்களுடைய வளமையான நடவடிக்கைகளில் நாங்கள் பாவிக்கக்கூடிய சில சொற்கள், அதை வந்து அட்வர்ப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதையெல்லாம் நீங்கள் ஒரி பண்ணாதீங்க. ஆங்கிலத்தில் யூஸ் பண்ணுற சில வார்த்தைகள் அது உங்களுக்கு ரொம்ப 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 உதவியாக இருக்கும். அதாவது இதை படித்து கொள்றதன் மூலமா ஆங்கிலத்தின் ஒரு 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 குறிப்பிட்ட பகுதி சொற்களை நீங்க படித்து கொள்றீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இதுல எவ்ரிடே அப்படின்றது வந்து நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்ல ஒவ்வொரு நாளும் என்ற சொல்ல நீங்க எத்தனை தரம் பயன்படுத்துறீங்க? அப்ப ஆங்கிலமும் அப்படித்தான். அதே மாதிரி சில வேளை என்றது, எப்போதும் என்றது, அடிக்கடி என்று சொல், இப்படியான சொற்களை நாங்கள் வாழ்க்கையில பயன்படுத்துறது ரொம்ப அதிகம். அப்படியான சொற்களை படிக்கிறதால ஒரு மொழியை இலகுவா கற்கலாம் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும் என்று நம்பித்தான் இந்த வீடியோவை நான் செய்கிறேன். இப்ப நாங்க விஷயத்துக்கு வருவோம். இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஆல்வேஸ், ஆல்வேஸ் அந்த ஏவை என்றதை வந்து ஆங்கிலத்துல கொஞ்சம் வடிவ உச்சரிப்பாங்க, வெய்ஸ் அப்படின்னு சொல்லி. ஆல்வேஸ், ஆல்வேஸ் அப்படின்னு சொல்லிச்சுன்னா எப்பொழுதும். I always goes go to school அப்படின்டா, I always go to school அப்படின்னு சொல்லி சொன்னா நான் எப்பொழுதுமே பள்ளிக்கூடம் போறேன் நான் அப்படின்ற மாதிரியான அர்த்தம். I always eat pineapple அப்படின்னு சொல்லி சொன்னா நான் எப்பவும் அன்னாசி பழம் சாப்பிட்றேன் நான் அப்படின்னு சொல்லலாம். I wash my hand before eat அப்படின்னு சொல்லி சொன்னா நான் சாப்பிட்றதுக்கு முன்னமா கை கழுவுறேன் நான் அப்படி. இதுகளை பற்றியெல்லாம் நீங்க ரொம்ப யோசிக்காதீங்க. நான் சொல்றதெல்லாம் நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்கணும் என்று நினைக்காதீங்க. இந்த ஆல்வேஸ் என்றதை மட்டும் ஞாபகம் வச்சிருங்க, பாடமாக்காதீங்க. ஆல்வேஸ் அப்படின்றது உங்களோட மனசோட அப்படியே நித்திரையில நித்திரையில நினைங்க. ஓகே, I always என்றா எப்பொழுதும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா சூப்பர். அதான் ஆங்கிலத்தை படிக்க உங்களுக்கு உதவி பண்ணும். அடுத்தது வந்து யூஸ்வலி, அதாவது பொதுவாக. யூஸ்வலி அப்படின்னு சொல்லி சொன்னா எப்பயுமே வந்து என்ற அர்த்தம். யூஸ்வலி அப்படின்னு சொல்லி சொன்னா வழமையாக, பொதுவாக. என்ன உதாரணம் சொல்லலாம் உங்களுக்கு? யூஸ்வலி I get up early in the morning அப்படின்னு சொல்லி சொன்னா வழமையாகவே நான் அதிகாலையில் தான் எழும்புறேன் நான். பட் டுடே I don't அப்படின்னு சொல்லி சொன்னா இன்றைக்கு நான் அப்படி எழும்பல அப்படின்னு சொல்லி சொல்லலாம். யூஸ்வலி அப்படின்னு சொல்லி சொன்னா பொதுவாக, ஓகே, வழமையாக என்றது தமிழ். அடுத்தது வந்து டெய்லி, டெய்லி நியூஸ் பேப்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப தினசரி பேப்பர் என்றது தான் நீங்க டெய்லி நியூஸ் பேப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. டெய்லி அப்படின்னு சொல்லி சொன்னா தினமும். ஓகே, ஒவ்வொரு நாளும் தினமும் கிட்டத்தட்ட ஒன்றுதான். ஓகே, அது எவ்ரி டே அப்படின்னு சொல்லி சொன்னா ஒவ்வொரு நாளும். ஓகே, அப்ப எவ்ரி என்றா ஒவ்வொரு, டே என்றா நாளும், எவ்ரி டே அப்படின்னு சொல்லி சொன்னா ஒவ்வொரு நாளும். Every day I talk to my girl friend அப்படின்னு சொல்லி சொன்னா நான் ஒவ்வொரு நாளும் இந்த பெட்டியோட அலட்டி கொண்டு இருக்கிறேன் நான் அப்படின்னு அர்த்தம். Okay, good. அடுத்தது வந்து மந்த்லி. மந்த்லி அப்படின்னு சொல்லி சொன்னா மாதாந்தம். I pay my house rent monthly அப்படின்னு சொல்லி சொன்னா நான் மாசம் மாசம் இந்த வீட்டுக்கு வாடகை கட்டுறேன் அப்படின்னு அர்த்தம். I monthly pay, I pay monthly அப்படின்னு சொல்லி சொன்னா நான் வந்து மந்த்லி பே பண்றேன் நான் அப்படின்னு சொல்லி அர்த்தம். மந்த்லி என்றதை மட்டும் ஞாபகம் வச்சிருங்க. மந்த்லி என்று சொல்லி சொன்னா மாதாந்தம். என்ன சகோதரங்களே, ரொம்ப போர் அடிக்குதா இந்த ஸ்கூல், இந்த இந்த பள்ளி என்ன சொல்லித்தர விதம்? ஐயோ, நான் என்னப்பா செய்ய, நானும் உங்களுக்கு ஜாலியா இங்கிலீஷ் படிப்பிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட் my girl friend பக்கத்தில் இல்லை, அதனால போரிங்காக இருக்குது. சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். இப்போ வந்து இயர்லி, வருடாந்தம். வருடாந்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா நாளைக்கு நாள், நாளைக்கு நாள் என்ற டெய்லி, சாரி, வருடாந்தம் என்று சொல்லி சொன்னா வருடாந்தம். வருடாந்தத்துக்கு தமிழ் என்ன அப்படின்னு கேட்காங்க. தமிழ் இயர்லி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்டா வேலைக்கு தமிழை விட இங்கிலீஷ் கதை கூட கதைக்கிறார்களும் இருக்கணும் எங்களோட சமுதாயத்துல. சில பேருக்கு தமிழா இங்கிலீஷாண்டே சில விஷயங்கள் தெரியாது. அப்படியான சில மதிப்புக்குரிய ஜென்மங்கள் இந்த உலகத்துல நிறைய இருக்குது. தமிழ் அறிஞர்கள் அவங்களையெல்லாம் பற்றி நாங்கள் பாவம், அவங்க பிள்ளைகள் கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் படிக்கிறதுக்காக தமிழை மறைஞ்சு மறந்து போயிட்டாங்க. எனிவே, வருடாந்தம் அப்படின்னு சொல்லி சொன்னா இயர்லி. அடுத்தது வந்து ஆஃப்டன். ஆஃப்டன் அப்படின்னு சொல்லி சொன்னா அடிக்கடி. ஓகே, அடுத்தது வந்து நெவர் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு போதும் இல்லை அப்படின்னு வரும். அப்ப ஒரு போதும் இல்லை என்று சொல்லி சொன்னா I never go தேர் அப்படின்னு சொல்லி சொன்னா நான் ஒரு காலம் அங்க போனதில்லை. Okay, I never talk to you என்றால் நான் ஒரு காலம் உன்னோட கதைச்சதில்லை அப்படின்னு சொல்லலாம். I never be there அப்படின்னு சொல்லி சொன்னா நான் ஒரு காவும் அந்த இடத்துக்கு போனதில்லை அப்படின்னு அர்த்தம். நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நான் இது சம்பந்தமா ஒரு சின்ன ஒரு ப்ரௌசிங் பண்ணி கொண்டு போயிருக்கல. ப்ரௌசிங்னு சொல்லி சொன்னா இன்டர்நெட்டில் தேடிக்கொண்டு போகும் பொழுது எனக்கு இந்த படம் மாட்டிச்சுது. அப்போ உங்களுக்கும் அதை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை அதில் இந்த ஸ்லைடுக்குள்ள டக்குன்னு காப்பி பண்ணி சுட்டு போட்டுட்டேன். கோவிக்காதீங்க சுட்டு போட்டேன்ட்டு. இதை செய்தவன் கண்டானண்டா ரொம்ப பாவம். இதில் பாருங்க, அவர் பாக்ஸ் பாக்ஸாக காட்டியிருக்கிறார். சிம்பிள் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்குது. ஆல்வேஸ் என்றா நிறைய, அடிக்கடி, யூஸ்வலி என்றா அதை விட கொஞ்சம், ஆஃப்டன் சொல்லிச்சுன்னா அதை விட கொஞ்சம் அடிக்கடி, generally, sometimes, rarely, seldom, hardly ever, never என்று இருக்குது. இந்த இதுகள் வந்து பெருசாக யூஸ் பண்ணுறது இல்லை. ரேர்லின்றது யூஸ் பண்ணுறாங்க, மற்ற வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் குறைவு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு இதில் தெரிய வேண்டியது always, usually, often, generally, sometimes தெரிஞ்சால் காணும். மற்றது நெவர்ன்றதும் தெரிஞ்சால் காணும். அதை போல் இன்னொரு ஸ்லைடு ஒன்று சுட்டேன் நான் ஆன்லைன் இருந்து ஆன்லைனில் இருந்து களவெடுத்தால் தானே, இரண்டா எனக்கு டைம் இல்லை my dear friends. கிடைக்கிற டைமில் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதனால் பாவம் அந்த செய்தாளுக்கு கிரெடிட்ஸ் போகணும்னா அவற்றை லிங்கை நான் கீழே போட்டு விட்றேன் உங்களுக்கு. ஓகே, அட்வர்ப்ஸ் ஆஃப் ஃப்ரீக்குவென்சி. ஐயோ தமிழ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கே, ஆங்கிலமும் கஷ்டமாக இருக்கே. சரி, ஒரி பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்வேஸ் அப்படின்றதை இவர் நூறு வீதம் என்று காட்டியிருக்கிறார். நான் உங்களுக்கு இதுக்காக இந்த ஸ்லைடு எடுக்கல. ஆக்சுவலி நான் எடுத்ததுக்கு காரணம் இந்த ஸ்லைடு பக்கத்தில் இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ்க்காக தான் எடுத்தேன் நான். அப்போ இதில் இருக்கிற உதாரணங்களை பாருங்க. I always wash hands before eating அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்ப இவர் என்ன சொல்ல வாரார், நான் தினமும் வந்து ஆல்வேஸ் வாஷ், அதாவது அவர் சொல்ல வாரார் அந்த வேர்ப் வந்து எப்பயுமே வந்து சிம்பிள் டென்ஸ்ல இருக்கும். அதாவது ஒரு ஐஎன்ஜி ஃபார்ம் ஒன்றும் இதுல இல்லை. பாத்தீங்களா, வாஷ்ன்றது மட்டும்தான் இருக்கு. அப்ப I always wash hands நான் எப்பயும் கைகளை ஒரு நான் பிஃபோர் ஈட்டிங் என்ற சாப்பிட்றதுக்கு முதல். அதே மாதிரி I usually eat soup. ம் எங்களோட உள்ள ட்ரிங்க் சூப்புனா சொல்லுவாங்க, இவங்க ஈட் சூப்புன்னு சொல்லுவாங்க, பரவாயில்ல. ஓகே, ஃபார் லஞ்ச், அதாவது சாப்பிட்றதுக்கு முன்னால், அதாவது மதியம் சாப்பிட்றதுக்கு முன்னால், ஆ சாரி இது வந்து யூஸ்வலி ஈட் சூப், அதாவது வழமையா நான் வந்து சூப்பைத்தான் மத்தியானத்தில் சாப்பிட்டுறேன் நான் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அடுத்தது வந்து I often go out with my friends அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது வந்து அடிக்கடி, ஐ ஆஃப்டன் கோண்டா நான் அடிக்கடி போறேன் நான், இது தெரிஞ்சாலே உங்களுக்கு காணும். அதே மாதிரி ஐ யூஸ்வலி ஈட்டண்டா நான் வழமையா சாப்பிட்றேன் நான், சாப்பிடாத ஒரு ஜென்மம் இருக்குதா அப்படின்னு கேட்காதீங்க. I usually eat, I often கோண்டா நான் அடிக்கடி போறேன். ஐ ஆம் சம்டைம்ஸ் லேட்ன்னு சொல்லி சொன்னா நான் சில நேரங்களில் பிந்தி போறேன் நான், என்னத்துக்கு, பள்ளிக்கூடத்துக்கு. ஃபோர் ஸ்கூல், ஃபோ அப்படின்னு சொல்லிச்சுன்னா இக்கு, ஃபோ என்றா இக்கு, ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடத்துக்கு, ஃபோ ஹாஸ்பிட்டல் என்றா வைத்தியசாலைக்கு, ஃபோர் போஸ்ட் ஆஃபீஸ்ண்டா தபால் நிலையத்துக்கு இக்கு என்று வரும். ஓகே, ஃபோர்ன்னு சொல்லி சொன்னா. மற்றது பாருங்க, rarely get up before six in the morning அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் ரேர்லிக்கு தமிழ் எனக்கு சரியாக சொல்ல தெரியல. அதுக்கு தமிழ் வந்து மிகவும் குறைவு, அரிதான. வாவ், நான் தமிழன் ஐயா. அரிதான அரிதா வந்து நான் க காலமேல எழும்புறேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏண்டா நான் ரொம்ப நல்ல பையன், விடியவனை எல்லாம் எழும்புறதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லலாம் இவர். அடுத்தது வந்து பாருங்க, I am never angry with you with my friends. I I am never angry. இதை நீங்கள் I never angry என்றே சொல்லலாம். இவர் சரியா பிள்ளையான்னு எனக்கு தெரியல. மச் பெட்டர் நீங்கள் I never அப்படின்னு சொல்றது மச் பெட்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே கைஸ், இதுதான் நான் உங்களுக்கு இந்த பாடத்தில் சொல்ல வந்த விஷயம். இதில் ஏதாவது உங்களுக்கு விளங்க இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்கிட்ட கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க.